KPS nursery garden நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ நம்ம என்ன பற்றி பார்க்க போறோம்னா வச்சுக்கோங்களேன், நம்மக்கிட்ட செடிகள் ஆர்டர் பண்ணுங்க எல்லாமே நீட்டாக சேஃபாக பேக் பண்ணியாச்சு. எல்லா வெரைட்டிஸ் ஓகேங்களா. உங்களுக்கு வந்து பெரிய பெரிய புது கலெக்ஷன் எல்லாமே வந்திருக்கும். கேட்லாக்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பிளான்ஸ் அப்டேட் ஆகிருக்கும். இன்னும் நிறைய பிளான்ஸ் ஒன்றும் அப்டேட் பண்ணாத இருக்குங்க. தொடர்ந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கனால எல்லாம் முடியலைங்க, அதெல்லாம் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து புது புது கலெக்ஷன் நிறைய பேர் கேட்டிங்களா, R2E2, Miyazaki, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ஜாக் ஃப்ரூட்டு, J30 இதெல்லாம் பிக் சைஸ் பிளான்ஸ்லாம் வந்துருக்குது. புக் பண்ண நினச்சா வாட்ஸ்அப்பில் போய் புக் பண்ணிக்கோங்க. இப்போ எந்த மாதிரிலாம் நாங்கள் பேக் பண்ணியிருக்கோம், எந்த மாதிரிலாம் நாங்கள் பிளான்ஸ்லாம் அனுப்புகிறாங்கன்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஒரு பிளான்ட்டோட ஹைட் எந்த மாதிரி இருக்கணும், அதனால தான் இந்த வீடியோ காட்டுறது. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நாங்கள் பேக் பண்ணுறோங்க, எந்த சைஸ் பிளான்ட் இருக்குது, உங்களுக்கு எப்படிலாம் பேக் பண்ணியிருக்கேன், எந்த அளவுக்கு பிளான்ட் பூவோட இருக்கா, காயோட இருக்கா, எந்த ஹைட் இருக்குது, எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம் ஓகேங்களா. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், தைவான் பிங்க் கொய்யா ஓகேங்களா. தோட்டத்துக்கு போகிறது கிட்டத்தட்ட 3 அடி டு 4 அடியில் இருக்குங்க. ஒரு 3 அடியில் இருக்குது தைவான் பிங்க் கொய்யா ஓகேங்களா. தோட்டத்துக்கு போயிட்டு இருக்குது. இது ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட 100 பிளான்ட்டுக்கு மேலே நம்ம பேக் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி ஓகேங்களா. கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை கூட அடுத்து அனுப்புவோங்க ஓகேங்களா. நாங்கள் பாருங்கள், அந்த மொட்டை இருக்கா. பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு இருக்குது, கிட்டத்தட்ட 4 ஃபீட் 5 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா R2E2 mango, Alphonso mango. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுமன் சீதா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்பிள் பியர் கிரீன் ஓகேங்களா. இதுவும் பார்த்தீங்கன்னா கொய்யா செடிகள். அடுத்து பார்த்தீங்கன்னா மேங்கோ வெரைட்டிஸு. இது பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கொய்யா ஓகேங்களா. இப்போ தான் வீடியோ வந்திருக்கு உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கொய்யா, சிவப்பு கலர் வாட்டர் ஆப்பிள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போட்டாவும், அடுத்தது நாவல் ஓகேங்களா. ஜம்மு நாவல்னு சொல்லக்கூடிய பிளாக் நாவல் வெரைட்டிஸு. இது பார்த்தீங்கன்னா R2E2 mango ஓகேங்களா. R2E2 jumbo ரெட்டுன்னு சொல்லுவாங்க, தாய்லாந்து மேங்கோ. இது பார்த்தீங்கன்னா பெங்களூரு மேங்கோ, சாத்துக்குடி. அடுத்து பார்த்தீங்கன்னா L49 கொய்யா, பகவான் மாதுளை. இது பங்கனப்பள்ளி பாருங்க, பங்கனப்பள்ளி என் ஹைட்டுக்கு இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா லேங்கி லேங்கி ஓகேங்களா. ஹைப்ரிட் மனோரஞ்சி சொல்லுவாங்க. இது டிஃப்ரெண்ட்டான ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடிய வெரைட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெள்ளை கொடி ரோஸு, அப்படியே பார்க்கலாம். ஒயிட் நாவல், வாழை, தென்னங்கன்னெல்லாம் பாருங்க பேக் பண்ணி வச்சிருக்கு பாருங்க தென்னங்கன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இது கம்லஸ் பலா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு மல்லிகா, செண்பக பூச்செடி. இது பார்த்தீங்கன்னா HRM 99 apple ஓகேங்களா. இது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அங்கே பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு எல்லாமே பேக்கிங் ஆகிட்டு தான் இருக்குது ரெடியாக. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் செண்பக பூச்செடி. இங்கே பாருங்கள் செண்பக பூச்செடி அழகாக எந்த கிளையோட சூப்பராக போயிட்டு இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். மொட்டு இல்லாத அனுப்ப மாட்டாங்க, மொட்டோட அனுப்புகிறேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ருமானி மேங்கோ, முள் சீத்தா. இது பார்த்தீங்கன்னா மியாசாகி. அடுத்து செரிமோயா சீத்தா, ரெட்டு நெல்லி ஓகேங்களா. சிவப்பு கலர் நெல்லி, ரெட் நெல்லின்னு சொல்லக்கூடிய வெரைட்டிஸு. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பார்ட்ஸ் வேணால் கூட புக் பண்ணிக்கலாம். பெரிய பெரிய பிளான்ஸ் எல்லாமே இங்கே பேக் பண்ணி வைக்கணும். இங்கே அடுத்து செண்பக பூச்செடி ஓகேங்களா? செண்பக பூச்செடி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லாக மழை பெஞ்சனா உங்களுக்கு மண்ணாக இருக்குது, செம சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் செண்பக பூச்செடி, இதில் எல்லாத்துலையும் மொட்டுகளோட போயிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இது நாம்டாக் my gold ஓகேங்களா? நாம்டாக் கோல்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ஸ், கிட்டத்தட்ட 5 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. நல்லா தரமான செடி போயிட்டு இருக்குது பாருங்கள், டேக்கோட போகுது ஓகேங்களா? நாம்டாக் my gold ஓகேங்களா? கிட்டத்தட்ட என் ஹைட்டுக்கு பாருங்கள், என் ஹைட்டுக்கு மேலே இருக்குது, பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெட் ஐவரி ஓகேங்களா? ரெட் ஐவரி மேங்கோ போயிட்டு இருக்கு பாருங்கள், சூப்பரான செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா ராமர் சீதா. அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள். இது பார்த்தீங்கன்னா எலுமிச்சை கன்று. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா rose, black magic rose, Taiwan pink கொய்யா அது போயிட்டு இருக்குது. இங்கெல்லாம் பாருங்கள் எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வியட்நாம் பழம். வியட்நாம் பழம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து தோட்டத்துக்கு ஃபார்மருக்கு கிட்டத்தட்ட 100 செடிக்கு மேலே போயிட்டு இருக்குது. இது உடுமலைப்பேட்டை போகிற பார்சல், உடுமலைப்பேட்டை எல்லாமே பாருங்கள் பேக் பண்ணியிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா HRM 99. அடுத்துக்கான பார்த்தீங்கன்னா அண்ணா ஆப்பிள், ஒயிட் நாவல், ரெட் நெல்லி இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது இமாம் பசந்த் மேங்கோ 500 ருபீஸ் கேட்லாகில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா all season mango okay, all time மேங்கோன்னு சொல்லக்கூடிய வெரைட்டி, பூ பிஞ்சுகளோட போகுது. தென்னஞ்செடி இதெல்லாம் நீட்டாக சேஃபாக பேக் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ரெட் டிராகன் மேங்கோ ஓகேங்களா? ரெட் டிராகன் இது வந்து பார்த்தீங்கன்னா தளவாய்புரம் போகிற பார்சல் ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மூவாண்டான். மூவாண்டான் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்லாகில் புக் பண்ணோன்னே நம்மளுக்கு ரெகுலர் கஸ்டமர் அவர் உடனே புக் பண்ணிட்டாரு. ஒன்றா காயோட தான் போகுது, ஒரே ஒரு காய் இருந்துச்சு இந்த செடியில், அந்த காயோட தான் போகுது ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்வீட் லூபி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கும் மேலே இருக்குது. இது எந்த அளவுக்கு சேஃபாக போகணும்னு நினைக்கிறேன், ஏன்னா பார்த்தீங்கன்னா ஹைட்டுக்கு மேலே இருக்குது ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா கிளி நாவல். கிளி நாவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்களோட பூக்களோட போகுது. எல்லாமே பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு மேலே இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய செடி, சூப்பரான பிளான்ட்ஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா அபியு, நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் அபி அந்த மாதிரி இருக்குது, அந்த ஹைட்டு இருக்குன்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சோன்னே நெக்ஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஆயிரும். இது செண்பக பூச்செடி இங்கே லைனாக நீங்கள் பார்க்கலாம். சப்போட்டா செடி பாருங்கள் அந்த அளவுக்கு இருக்குது. இந்த ஹைட்டு சூப்பரான பிளான்ட்ஸு, கம்மி ரேட்லாம் உங்களுக்கு தரமான ரேட்டில் இருக்கும். இது ருமானி மேங்கோ. இதெல்லாம் உங்களுக்கு வந்து பாலிச்சம்பா ஓகே, ஆனால் வாட்டர் ஆப்பிள் பாலிச்சம்பா ரேட்டு. இது ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்ஸு. இது பார்த்தீங்கன்னா கெமிலியா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்லாக்ல அப்டேட் ஆகல, அடுத்த வீடியோ அப்டேட் ஆகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரம்பூட்டான் ஓகேங்களா? ரம்பூட்டான் பாருங்கள், என் ஹைட்டுக்கு மேலே இருக்குது. இது வந்து பெரிய செடி, கிட்டத்தட்ட இது வந்து 2000 ருபீஸ் வரும் ஓகே, 2000 ரூபாய் ரேட்டில் இருக்கும். கேட்லாக்ல ஒன்றும் அப்டேட் பண்ணல, நான் வந்துருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அயனிப்பலா, மல்பெரி ரெட்டு, இதெல்லாம் ஒசூர் போகிற பார்சல் ஓகேங்க. ஒசூர் கஸ்டமர் புக் பண்ணது எந்த அளவுக்கு பேக் பண்ணியிருக்கு பாருங்க ஓகேங்களா? நீங்கள் இதே மாதிரி உங்களுக்கு பிளான்ஸ் எல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா பாருங்கள், பச்சை மல்லி கூட வந்து பாருங்கள் தோட்டத்துக்கு போயிட்டு இருக்குது. ராசிபுரம் கிட்டத்தட்ட 100 செடிக்கு மேலே ராசிபுரத்துக்கு போயிட்டு இருக்குது. எல்லாமே தரமாக இருக்கும். எந்த அளவுக்கு பூ மொட்டுகளோட பாருங்கள், கொத்து கொத்தாக மொட்டுகளோட இருக்கும். நீங்கள் வச்சதுலேருந்து 1 மந்த் 2 மந்த்ஸில் உங்களுக்கு பூக்கள் பறிக்கலாம் ஓகேங்களா? தோட்டத்துக்கு இந்த மாதிரி செடிகள் வேணும் அப்படின்னு நினச்சா நம்மக்கிட்ட ரெகுலராக எந்த செடி வேணும் புக் பண்ணிக்கலாம். அங்கே பார்க்கும்போது தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா ருமானி மேங்கோ. இங்கே பாருங்கள், 2 காயோட போகுது. அந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆனால் காய் மேக்ஸிமம் பார்த்தாவே பிச்சிருவாங்க, ஏன்னா இந்த பார்சல் போக ஓப்பன் பாக்ஸு. இந்த மாதிரி உங்களுக்குலாம் செடிகள் வேணும்னு நினச்சா நம்மளோட சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்காங்க. அடுத்தடுத்த வீடியோவில் ஒன்று நிறைய அப்டேட்டாக சந்திக்கலாம் ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all.